அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி ஒரு அனைவருக்கும் பயனுள்ள ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய ஒவ்வொரு அடுத்தடுத்து என்னென்ன ரிசல்ட் விட போகிறாங்க, என்னென்ன எக்ஸாம் வைக்க போகிறாங்க, அதாவது கவுன் அந்த ஒரு எக்ஸாமுடைய அடுத்த கட்ட ப்ராக்ரஸ், அதாவது கவுன்சிலிங் ஆகட்டும், சிவி ஆகட்டும், அப்புறம் அந்த ரிசல்ட்டு, மற்ற என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டும், தென் வந்து ஒரு எக்ஸாம் வந்து ரிசல்ட்டு ஏன் இன்னும் வராமல் இருக்குது, அது மாதிரி ஏதாவது கேஸ் இருக்கா, என்ன காரணத்துக்காக அந்த எக்ஸாம் வந்து அடுத்த எந்த அப்டேட்டுமே இல்லாமல் பிளாங்காக இருக்குது அப்படிங்கக்கூடிய அந்த டீட்டெயில்டும் எல்லாமே அவங்க ப்ராப்பராக வந்து நெட்டில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து என்றைக்கு வெளியிடுறாங்க, அந்த எக்ஸாமோட ஆன்சர் கீ வெளியிட்டாங்களா வெளியிட்டாங்களா இன்னும் இன்னும் விடாமல் இருக்காங்களா, அந்த எக்ஸாமோட ரிசல்ட்டு வெளியிட்டாங்களா, அதுக்கடுத்து அதனுடைய சிவி அந்த இன்டர்வியூ அந்த லிஸ்ட்டு வெளியிட்டாங்களா, கவுன்சிலிங் லிஸ்ட்டு வெளியிட்டாங்களா, தென் அதுக்கடுத்து அந்த டோட்டலாக அந்த எல்லா லிஸ்ட்டும் வெளியிட்டாங்களா அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டாவை ஒவ்வொரு எக்ஸாமுக்கும், அதாவது டிஎன்பிஎஸ்சி இப்போ உள்ள கரண்ட்டில் என்னென்ன எக்ஸாம்லாம் அடுத்து பண்ண போகிறாங்க, எப்போ வெளியிட போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கீழே உள்ள லிங்க்கில் போகணும். அது எப்படி போகிறது அப்படின்னா T N P S C dot G O V dot in அதில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த லிங்க்கை இப்போ பார்த்தீங்களா டாட் இங்கிலீஷ் செலெக்ஷன் ஷெடியூல்னு அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு லிங்க் உள்ளே போகும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை நம்ம டச் பண்ண உடனே அது வந்து இன்னொரு லிங்க்குள்ளே போகும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த இது, அதாவது செலெக்ஷன் ஷெடியூல்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டு இதை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், நேம் ஆஃப் the எக்ஸாமினேஷனில் combined civil service main examination group two A non interview போஸ்ட்னு போட்டிருக்காங்க இல்லையா. அடுத்து இந்த எக்ஸாம் எப்போ வந்து வந்துச்சு, அதோட இயர் என்ன, அதனுடைய ஆன்சர் கீ அனௌன்ஸ் வெளியிட்டாங்களா அப்படின்னா இன்னும் வெளியிடலை. ரிட்டன் எக்ஸாம் சார் வெளியிட்டாங்களான்னா அந்த பாருங்கன்னா கொடுக்காங்க, வெளியிட்டாங்க, பப்ளிஷ்னு போட்டிருக்காங்க. அடுத்து publication of list of candidates admitted for P C V and interview இன்னும் வந்து சொல்லலை. அப்புறம் வந்து பிசிவி அண்ட் இன்டர்வியூ இன்னும் வெளியிடலை, கவுன்சிலிங் இன்னும் நடக்க இன்னும் வெளியிடலை. அடுத்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய அந்த இதை ரிசல்ட் வெளியிட்டாங்கன்னா அதை வெளியிட்டாங்க. அப்புறம் வந்து பேஸ்ட், அதாவது பிசிவி கம் கவுன்சிலிங் எப்போ ஜூலைன்னு போட்டிருக்காங்க. அதாவது பேஸ் ஒன்று முடிஞ்சு பேஸ் டூ வந்து ஜூலையில் வரும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Combined Civil Services Examination Assistant Conservator of Forest. இதை பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய நம்பர், அதனுடைய இது ரிசல்ட் வெளியிட்டாங்க, பப்ளிஷ்டு. தென் அதே மாதிரி அதனுடைய பிசிவி வெளியிட்டாங்க, அதனுடைய லிஸ்ட்டு. ஸோ அதனுடைய லிஸ்ட்டு ஃபுல்லாக வெளியிட்டாங்க, ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வெளியிட்டாங்க எல்லாமே. அடுத்து டூரிஸ்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அடுத்து மேனேஜர் ஆவின் அந்த போஸ்ட்டு, அடுத்து நம்மளுடைய கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீசஸ் போஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ஆகஸ்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா அந்த பிசிவி அந்த இன்டர்வியூக்கு எப்போ கூப்பிட போகிறாங்க அப்படிங்கிறத அதை ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தாங்க அப்படின்னா வேறு எதுவும் அவங்க போடலை. ஸோ ஆகஸ்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா publi publication of list of candidates admitted for P C V and interview. So இன்டர்வியூக்கு, அதாவது இந்த ஏஇ எக்ஸாமில் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டை வந்து எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னா July twenty twenty August twenty twenty ஃபோர்னு போட்டிருக்கு. அடுத்து கம்பைன்டு அக்கௌண்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதுவும் அதே மாதிரி தான். அடுத்து அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் போ ஆஃபீஸர் போஸ்ட்டு, அடுத்து அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சரல் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அடுத்து மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீயையும் வெளியிட்டோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. தென் அப்புறம் ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்டும் வெளியிட்டோம்னு போட்டிருக்காங்க. அடுத்து எதுவுமே விடலை. லாஸ்ட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா Honourable Supreme Court issued stay in S L P seven nine zero six twenty twenty four. So அதனால் என்ன பண்ணிருக்காங்கன்னா இது வந்து ஸ்டே இருக்குது, அதனால் அடுத்த ஸ்டெப்பு இவங்க மூவ் பண்ணலை. அடுத்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் எக்ஸாமும் அவங்க வந்து ரிசல்ட் ஆன்சர் கீ வெளியிட்டாங்க, ரிசல்ட்டு வெளியிட்டாங்க. ஆனால் அதுவும் வந்து ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் இருக்குது, அதனால் பெண்டிங்கான்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நம்மளுடைய Combined Civil Service Examination Group One C Services D E O post, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சேம் தான். அவங்களுடைய ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்டு வெளியிட்டாங்க, இன்டர்வியூ லிஸ்ட்டு வெளியிட்டாங்க, இன்டர்வியூ எல்லாமே முடிஞ்சுச்சு. ஆனால் அது என்ன ஆகி போச்சு அப்படின்னா அதுவும் ஹானரபுள் ஹைகோர்ட்டில் இதை இதை ரிவைஸில் அந்த இருக்கிறனால அது வந்து அதுவும் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம எல்லாம் ஆர்வமாக உள்ள ரோடு இன்ஸ்பெக்டரு, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒன்றும் நடக்கலை. ஏன் அப்படின்னா ஹானரபுள் ஹைகோர்ட்டில் அந்த ரிட் நம்பர் வந்து நைன் செவன் ஃபைவ்ல வந்து இருக்குது அப்படின்னு. சரி, அடுத்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா குரூப் ஃபோர், இப்போ வந்து குரூப் ஃபோருக்கு ரிசல்ட் எப்போ வரும்னா அடுத்த வருஷம் போட்டிருக்காங்க, ஜனவரின்னு போட்டிருக்காங்க. அவங்க ஆன்சர் கீ வெளியிட்டாங்க, இந்த ரிசல்ட் எப்போ வரும்னா ஜனவரி மாதம் தான் வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ குரூப் ஃபோருக்கு ரிசல்ட் எப்போ வரும்னா ஜனவரி மாதம் தான் வரும். ஸோ ஏஇக்கு அடுத்த இது எப்போ வரும்னா ஆகஸ்ட்டில் தான் வரும் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வந்து எப்போ இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாது இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி எல்லோரும் டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி கேட்டே இருப்பாங்க, எப்போ என்ன வரும் என்ன வரும்னு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, டோட்டலாக இந்த மாதிரி ஒன்று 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 போட்டோம்னா அவங்க பார்த்துட்டு அமைதியாக இருப்பாங்க. ஸோ என்ஏனா தெரியும், ஒரு not applicable, அது எப்போன்னு தெரியாது. அப்புறம் நம்மளுடைய அது அது எப்போன்னு தெரியலைங்கன்னா நம்ம கேள்வியே கேட்குறோம். இப்போ மோ ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸாக இருக்குது. அந்த கேஸு போட்டது யார்? திரும்ப ரிட் அப்பீல் போனது யார்? டிஎன்பிஎஸ்சியும் அந்த தீர்ப்புனால் பாதிக்கப்பட்டவங்களும் தான். அப்போ நீங்களே அந்த அந்த கேஸை முடிச்சு பாஸ்ட்டாக முடிச்சு கொண்டு வரலாமே, அது எப்போன்னு போடலை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் இந்த மாதிரி மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு கேஸ் இருக்குது. சரி, இந்த கேஸே இல்லாத நல்ல எக்ஸாமுக்கு கூட அடுத்த ஸ்டெப் என்னன்னு தெரியலை. ஸோ ஒரு ரிசல்ட் எப்போ விடுறோம், எத்தனை பேருக்கு அடுத்து அடுத்த ஸ்டெப் விடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது கூட இல்லாமையா இருப்பாங்க. சரி, ஏதோ ஒன்று நம்ம வந்து நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியோட அடுத்த அப்டேட் இதுதான், நம்ம அதை வந்து வெளியிட்டாச்சு. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒரு டவுட்னா நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எக்ஸாமுடைய அடுத்த கட்டம் தான் பெண்டிங்காக இருக்குது. மற்ற எல்லாத்தையுமே அவங்க வந்து வெளியிட்டாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் மொதல் போடுவாங்க இல்லையா, அந்த ரிசல்ட்டு ஷெடியூல்னு போடுவாங்க, உங்களுக்கு தெரியும், ரிசல்ட்டு ஷெடியூல்னு போடுவாங்க. அது கடந்த மே மாதம் போட்டாங்க, அடுத்து அதை போடவே இல்லை. முப்பது மேலே வந்து அப்டேட் பண்ணாங்க, ஒவ்வொரு எக்ஸாம் ரிசல்ட் எப்போ வரும்னு, அடுத்து அது போடவே இல்லை. அது போட்டாலும் அதை மாதிரி பண்ணவும் போகிறதில்ல அவங்க. இப்போ கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதையே மாற்றி இந்த மாதிரி போட்டிருக்காங்க, செலெக்ஷன் ஷெடியூல்னு. இதைப்படி அவங்க பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது, ஆனால் சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிறத நம்ம எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும் பார்த்தீங்களா, நம்ம நம்ம அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். இவங்க ஒன்று வெளியிட்டாங்கன்னா அது மாதிரி வெளியிட்ட மாதிரி நடந்தால் தான் இவங்க இந்த மாதிரி சொல்கிற அந்த பிளானரு ஷெடியூலு இதெல்லாம் நம்புவாங்க. ஆனால் இப்போ விடுறது ஒன்று விடுறது ஒன்றா இருக்கும், அங்கே அங்கே பண்ணுறது ஒன்றா இருக்கும். அப்படின்னா இதெல்லாம் வந்து யாருமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம இப்போதைக்கு அவங்க சொன்னதை நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். அவங்களே அவங்களே கீழே போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, the month and year mentioned in the schedule are only tentative is nature, it is subject to further modification. அப்புறம் எதுக்கு இதை வெளியிடணும்னு அவசியமே இல்லை. சரி, அவங்க சொல்கிறாங்க, நம்ம அப்டேட் பண்ணுறோம், பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி வந்து நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சி பெஸ்ட்டாக பெஸ்ட் இல்லையான்னு பார்த்தா எல்லாருமே கமெண்டில் போட்டிருக்காங்க. டிஎன்எம்ஏஎஸ் எக்ஸாமை பார்த்து போட்டு டிஎன்பிஎஸ்சி எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவில் ஓகே தான். சரி பாருங்கள், thank you.